அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமாக அமைச்சர் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது என்னங்கிறது முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. TET தேர்வு தொடர்பான வழக்கில் மாண்புமிகு உச்சநீதிமன்றம் வழங்கியுள்ள தீர்ப்பு சார்ந்து மேற்கொள்ள வேண்டிய தொடர் நடவடிக்கைகள் குறித்த கலந்தாய்வு கூட்டம் மாண்புமிகு முதலமைச்சர் MK Stalin அவர்களின் வழிகாட்டுதலின்படி சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் இன்று நடைபெற்றது. 36 ஆசிரியர் சங்கங்களின் பிரதிநிதிகள் பங்கேற்ற இந்த கூட்டத்தில் அவர்களின் கருத்துக்களை கேட்டறிந்து எந்த நிலையிலும் ஆசிரிய பெருமக்களை நம்முடைய திராவிட மாடல் அரசு கைவிடாது என்கிற முதலமைச்சரின் உறுதிப்பாட்டை எடுத்து கூறியிருக்கிறார் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள். அதனை அவருடைய சமூக வலைதளத்திலும் பதிவிட்டிருக்கிறார். இதுதான் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய செய்தி. அதனால் இந்த ஆலோசனை கூட்டத்தில் சில முக்கியமான முடிவுகள் எடுக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிகிறது. அது அனைத்தும் வெளியாகும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. ஸோ அது ஆசிரியர்களுக்கு சாதகமான ஒரு முடிவாக இருக்கும். கண்டிப்பாக இதுக்கான தகவல் கிடைச்ச உடனே நம்ம சேனலை அப்லோட் பண்ணுவோம். மேலும் இது மாதிரியான உடனடி TRB TET சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.